அனைவருக்கும் வணக்கம். This is evolutionary science. The science conduct with the universe. Human body is a miniature of the universe. So we will we will join with the universe.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பரிணாமத்தினுடைய உச்சத்தை, இந்த பரிணாம அறிவியல் இந்த தத்துவத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். பல ஆண்டுகளாக உணவில்லாமல் வாழும் கலை, யோக முறை எனும் நீர் உணவு முறையை நாம் கை கொண்டிருக்கிறோம். பொருளீட்டும் அறவழியில் பொருளீட்டுவதற்கும் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை பெறுவதற்கும் ஒரு அற்புதமான கலையாக நான் இதை பிறகு சொல்லித்தரு வருகிறேன். இது ஒரு கண்டுபிடிப்பு தான். இரண்டாயிரம் ஆண்டுகளாக மறைந்திருந்த இந்த கலையை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முயற்சிக்கிறோம். உலகத்தினுடைய மூத்த மொழியான தமிழ் மொழியில் இந்த நீர் மருத்துவம் இருக்கிறது. இது ஆலோசனை கட்டணமாக ஒரு கட்டணம் இருக்கிறது, செய்முறை கட்டணமாக ஒன்று இருக்கிறது. ஆலோசனை கட்டணம் உள்நாட்டு மாணவர்களுக்கு இருக்கிறது. ஆலோசனை கட்டணம், செய்முறை கட்டணம் உள்நாட்டு மாணவர்களுக்கு ஒரு விதமாக இருக்கிறது. வெளிநாட்டு மாணவனுக்கும் மூன்று மடங்கு கட்டணம். ஆகினால் எந்த நோயையும் நாம் ஆலோசனை செய்து பயப்படாமல் கொண்டு கொண்டுட்டு போகலாம். இது வரைக்கும் யாரும் நோயை பற்றி குணமாக்க முடியும் என்று அறுதியாக சொல்லவில்லை. உடம்புக்கு நோய் வருதுனாவே அது உடம்பை அது ஏற்றுக்கிறது இல்லை. உணவு பழக்கத்தினாலும் ரத்தம் கெட்டு போய்விட்டால் வெளியிருந்து வரக்கூடிய நோயையும் வெளியிருந்து வரக்கூடிய நோயையும் இது ஏற்றுக்கொள்வதில்லை. ரத்தம் கெட்டு போவதனால் உள்ளிருக்கும் நோயையும் அது ஏற்றுக்கொள்வதில்லை. ரத்தம் கெட்டு போய்விட்டால் வெளியிருந்து நோய் வரும். ரத்தம் போய் கெட்டு போய்விட்டால் உள்ளிருந்து நோய் வரும். நோய் வருவதற்கு காரணமே உள்ளே இருக்கிற கடுமையான வைரஸ், கடுமையான நுண்ணுயிர்கள், கடுமையான வைரஸ் பேர் வச்சுக்கலாம், அத்தனையும் மிகச்சிறிய நுண்ணுயிர்கள். ஒரு குண்டூசி முனையில் ஒரு குண்டூசி முனையில் ஒரு லட்சம் நுண்ணுயிர்கள் இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கிறார்கள். எடையற்றது, உருவமுடையது, சிலது உருவமற்று கூட இருக்கலாம், சிலது புதிது புதிதாக, நமக்கு அது புதிதாக இருக்கலாம், ஆனால் அது ஏற்கனவே இப்படி இருந்தால் இப்படி உருவாக வேண்டும் என்று இயற்கை முடிவு செய்திருக்கிறது. அது ஒரு மெக்கானிசம், அது ஒரு பொறியியல். என்னென்ன சூழல் இருந்தால் என்னென்ன மாதிரி உருவாக வேண்டும், அது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு வந்துடுச்சுன்னா, ஒரு அது மனிதனுக்கோ அது பறவைக்கோ வந்துட்டா அது எல்லா உயிர்களிலும் போய் சேர்ந்து விடுகிறது. அப்போ நமக்கு எதிர்ப்பாற்றல் தடுப்பாற்றல் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. இம்யூனிட்டி, செல்ஃப் இம்யூனிட்டி, செயற்கை நுண்ணூட்டி, செயற்கை நுண்ணூட்டி, செயற்கை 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 எதிர்ப்பாற்றல். ஆக நமக்கு எதிர்ப்பாற்றல் இயற்கையாக இருக்க வேண்டும். அது எப்போ வருதுன்னா தூய்மையாக இருக்கிற பொழுது நம்ம எதிர், அதனால தான் நம்ம தூய்மை, கையை கழுவு கையை கழுவுங்கிறாங்க. ஆனால் உள்ளே இருக்கிற ரத்தத்தையும் பெருங்குடலையும் கழுவு என்று சொல்வதில்லை. அதை ஒரு நோய் மாதிரி வச்சிடறாங்க, கழுவு கழுவு கழுவுன்னு. அது இயல்பாக இருக்க வேண்டும். அப்படின்னு யாரும் கையை கழுவுறதில்லை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அரசியல்வாதி கூட கையை கழுவுறதில்லை. என்னடா கழுவுறான்னு கேட்டிங்கன்னா, சோத்தை திங்கிறதுக்கு தான் கை கழுவுறான். சோறு என்பது கொடூரமான ரத்தத்தை அழுக்காக்கக்கூடிய, பெருங்குடலை அழுக்காக்கக்கூடிய கொடிய ஒரு நச்சுத்தன்மை உடைய உணவு தான். அது இயற்பியலாக இருக்கிறப்ப எந்த கெடுதலும் பண்ணுறதில்ல. அது நம்ம வேதியியலாக மாற்றி உள்ளே அனுப்புகிறப்போ அது கொடூர வேலைகளை பண்ண ஆரம்பிக்கிறது. அது பிசு பிசுப்பாக மாறிவிடுகிறது. ஒட்டுகின்ற தன்மையாகவும் பசைத்தன்மையாகவும், ஒட்டுகின்ற தன்மை, பிசுபிசுப்புத்தன்மை, பசைத்தன்மை. ஒட்டுதல், பிசுபிசுப்பு, பசை, பசை பசை, ஒட்டுதல், பிசுபிசுப்பு, இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்க. இந்த மாதிரி தன்மை இருக்கிறப்போ அந்த கிருமிகள் அதில் தொடர்ந்து வாழ ஆரம்பித்து விடுகிறது. நாம் கிருமிகளால் வாழ்கிறோம், கிருமிகளால் அழிகிறோம். இதுதான் நல்ல கிருமிகள், தீய கிருமிகள். இதெல்லாம் இயற்கையில் இருக்குது. இது போக எத்தனையோ இருக்குது. புதுசு புதுசாக நமக்கு நோய் வரும். நாம் சாப்பிடுகின்ற விஷம் இருக்கு இல்லையா, நாம் உணவோடு சேர்ந்து விஷத்தையும் சாப்பிடுகிறோம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். விஷத்தை தனியாக பிரிக்க முடியாது, உணவை தனியாக பிரிக்க முடியாது. உணவுனா அது விஷம்தான். பார்ப்பதற்கு சுவை போல் இருக்கிறதுனால சுவை தான். நம்ம எல்லாம் சுவை தான் சாப்பிட்றோம். எல்லாம் சோடியம் தான். சோடியம் இனிப்பு சாப்பிட்டா பாஸ்பேட், சுகர் பாஸ்பேட் என்றதை சொல்கிறான். சோடியம் அப்படின்னு தான் சொல்கிறேன். சோடியம்னு கொடிய நச்சுத்தன்மையுடையது, அதுதான் சுவை தருகிறது. ஆனால் நமக்கு உடம்புக்குள்ளேயும் சோடியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, எல்லாம் நானோ துகளாக, நுண் துகளாக இருக்கிறப்போ அது ஆக்சைடாக மாறிவிடுகிறது. லிக்விடு ஆக்சைடு அப்படியே மாறி லிக்விடாக இருக்குது. ஒரு திரவ மாறி ஒரு ஆக்சைடு மாறி அது பார்த்தீங்கன்னா சோடியம் ஆக்சைடாக இருக்கும், பொட்டாசியம் ஆக்சைடாக இருக்கும், அது திரவ மாதிரி இருக்கும், ஒட்டி கொண்டு இருக்கும், இப்படியெல்லாம் இருக்கும். அது ஒரு பண்பு. அந்த பண்பு என்ன பண்ணும்னா, மூளையில தொடங்குகிற அந்த மின் மின் அலைகளை, மின் அலைகள், அந்த மின் அலைகள் அனுப்புது. அந்த மின் அலைகள் தகவல் அனுப்புகிறது. எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சிக்னல் அப்படிம்பாங்க. சிக்னல்னாவே தகவலை எடுத்து சென்று எடுத்து செல்லுகிறது, எல்லா இடங்களுக்கும் எடுத்து சென்று உறுப்புகளை இயல செயலாக்குகிறது. அப்போ மூளையே வந்து electro magnetic signal, chemical electro magnetic signal, அதாவது மின் வேதியியல் தகவல் அமைப்புன்னு சொல்லலாம். அப்போ அதற்கு தான் இந்த உப்பை பயன்படுத்துது. நீங்கள் தண்ணீரை ரெண்டாக பிரிக்கும் பொழுது மின்னார் பகுப்புன்னு சொல்லுவாங்க. Water splitting, water splitting by electro எலக்ட்ரோஸ்பிளிட்டிங், மின்னார் பகுப்பு. மின்னார் பகுப்புக்கு அந்த த தன் தூய தண்ணீர், மிக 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 தூய தண்ணீர், அந்த மிக மிக தூய மிக மிக தூய ரத்தம் என்பது பல்வேறு வகையான உப்புக்கள் கலந்தது. அது நமக்கு மூளையிலிருந்து தண்டு மூளையிலிருந்து உச்சந்த உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் தகவலை கொண்டு போய் சேர்ப்பதற்கு இயற்கையாக தேர்ந்தெடுக்கப்பட்டதுதான் அந்த உப்புக்கள். நாம் வாய் வழியாக சாப்பிடுகின்ற பொழுது அது விஷமாக மாறுகிறது. இதெல்லாம் இயற்கையின் அற்புதம். அது அது இயற்கையாக அப்படின்னு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, விஞ்ஞானிகள் உள்ளே இருக்கிற உப்புகளை நாம் வாயின் வழியே செலுத்தலாம் என்று சொல்லுகிறார்கள். அது ஏற்றுக்கொள்ளாது. அது அதன் தன்னோடு கொண்டு வந்தது. தான் கொண்டு வந்ததை அது எதற்காக கொண்டு வந்தது என்பது புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ருசிக்காக உள்ள செலுத்துகிறோம். ஆக உடல் கெட்டு போ உடல் கெட்டு போகின்ற பொழுது நல்ல உப்புகளையும் சேர்ந்து அது இரத்தத்தின் வழியாக மலத்தின் வழியாக வெளியேற்றி விடுகிறது. நாம் அதை ஆராய்ச்சி செய்து பார்த்துவிட்டு உள்ளே இந்த உப்புக்கள் குறைந்து விட்டன, ஆக வாய் வழியாக சாப்பிடு என்று சொல்கிறோம். அது அடிப்படையில் தப்பு. அப்படி சாப்பிட்டெல்லாம் நடுநிலை வராது. ஒன்றா அதிகமாக போயிடும், அதுவும் ஆபத்து, குறைவாக போகும் ஆபத்து. அதனால் எதையும் இந்த உடல் ஏற்றுக்கொள்வதில்லை, அது சுத்தத்தை மட்டும் ஏற்றுக்கொள்கிறது. குறிப்பாக தூய தண்ணீர். தூய தண்ணீருமே ஓரளவுக்கு மேலே போக விடாமல் பார்த்து கொள்ளும். அது சுத்தம் செய்வதற்கு மட்டும் பயன்படுத்தி பிறகு அந்த தண்ணீரும் உடலை விட்டு நீங்கி விட வேண்டும். இதுதான் பரிணாமம். உள்ளபடி பரிணாமத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நோய் என்பது தூய்மையில் இருக்கிறது. இப்பொழுது பசி துன்பத்திற்கு பதில் சொல்வோம். பசி துன்பத்தை அடக்கியவர்கள்தான் நீண்ட காலம் உடம்பில் வாழ்ந்து பிறகு உடலையும் விட்டு செல்ல வேண்டும். நீண்ட காலம் உடலில் வாழ்ந்து பிறகு உடலையும் விட்டு செல் செல்வதுதான் அந்த முத்தி நிலை. அந்த முத்தி நிலைக்கு எப்படி செல்வது என்று சொன்னால் அது இயற்கையாக நடைபெற வேண்டும். எந்த மன்றமும் தேவையில்லை, எந்த தலைவரும் தேவையில்லை, எந்த அவங்க சொல்லுகின்ற எந்த சடங்குகளையும் பின்பற்ற தேவையில்லை, என்ற எந்த தத்துவமும் நமக்கு தேவையில்லை. இயற்கையின் தத்துவத்தை பற்றி பேசுகின்றவர்கள் மட்டும்தான் தேவையே தவிர இடையில் வந்த எந்த குருட்டு தத்துவங்களும் புலிகடாயை போல இருந்து கொண்டு, கடாயை போல இருந்து கொண்டு, தேவையற்ற வண்ணங்களை பூசிக்கொண்டு காட்டு மிராண்டிகளை போல இல்லாமல் மிக எளிமையாக ஆடம்பரம் இல்லாமல் இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு ஒரு தனி மனிதன் ஒரு தனித்த இடத்திலிருந்து செய்ய முடியும். அவனுக்கு விண்வெளிதான் துணையே தவிர மற்ற யாரும் துணை அல்ல. ஆகையினால் தைரியமாக துணிச்சலாக, நோய் என்பது தற்காலிகமானது, அது வந்தவுடன் செல் சென்றுவிடும். அதற்கு சிறு பயிற்சி செய்க. காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்துக. மாலை கட்டாயம் ஒரு முறை வேக வைத்த, நன்கு வேக வைத்த well cooked vegetable, intake of intake of well cooked vegetable to avoid the constipation. This is must for every day to one eighty days. In this time, the body will reduce the weight. That is stated, uh, that is a state of about about their body, uh, condemned body weight. அவரவர் கெட்டுப்போன உடலுக்கு தகுந்த மாதிரி இது அமையும். ஒரு கட்டத்திற்கு மேல் உடல் எடை குறைவது நின்றுவிடும். அப்பொழுது அதற்கு தூய உடல்னு பேர். That means pure body. Daily the body reduce the weight and relax. You can feel at the first day. முதல் நாளில் நீங்கள் இந்த உடல் எடை குறைவதை உணர்வீர்கள். படிப்படியாக step by the body reduce the weight step by step. Within six months, ஆறு மாதத்துக்குள் படிப்படியாக உடல் எடை குறைந்து வந்து அப்புறம் நின்றுவிடும். The body automatically will stop the weight at the particular standard weight. That's all. நன்றி, வணக்கம்.